வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்கள் தங்களுக்கு தேவையான பாடங்களை பிளேலிஸ்ட்ல போய் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு. இன்னைக்கு எந்த பாடம் பார்க்க போறோம்னா, நோயும் மருந்தும் என்ற 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்க்கலாமா? முதலில் கற்பவை கற்றபின் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறுகாப்பியங்கள் ஆகியவற்றின் பெயர்களை தொகுத்து எழுதுக. ஐம்பெருங்காப்பியங்கள் பொதுவா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? என்னென்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஐஞ்சிறுகாப்பியங்கள் எவையவை? சூளாமணி, நீலகேசி, உதயணகுமார காவியம், யசோதர காவியம், நாககுமார காவியம். அடுத்தது மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. உடல் நலம் என்பது டேஷ் இல்லாமல் வாழ்தலாகும். விடை, உடல் நலம் என்பது பிணி இல்லாமல் வாழ்தலாகும். பிணி என்றால் நோய். 2. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் டேஷ். விடை, நீலகேசி கூறும் நோயின் வகைகள் 3. அடுத்தது 3. இவையுண்டார் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். இவை கூட்டல் உண்டார், இவையுண்டார். 4. தாம் கூட்டல் இனி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஷ். தாமினி. அடுத்தது குருவினா. 1. நோயின் மூன்று வகைகள் யாவை? 1. மருந்தினால் நீங்கும் நோய்கள். 2. எதனாலும் தீராத நோய்கள். 3. அடங்கி இருப்பது போல் வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தரும் நோய்கள். இவைகளே நோய்களின் மூன்று வகைகள் ஆகும். அடுத்தது இரண்டாவது கேள்வி. நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன யாவை? நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் போன்றவைகளே நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுகின்றன. அடுத்தது சிறுவினா. நோயின் வகைகள், அவற்றை தீர்க்கும் வழிகள் பற்றி நீலகேசி கூறுவன யாவை? ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நோயின் தன்மை பற்றி யார் வினவினாலும் அது மூன்று வகைப்படும் என அறிவாயாக. மருந்தினால் நீங்கும் நோய்கள் ஒரு வகை, எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை, அடங்கி இருப்பன போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன இன்னொரு வகை. நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் போன்றவைகளே அவற்றை தீர்க்கும் வழிகள் என நீலகேசி கூறுகிறது. இதுதான் நோயின் வகைகள் 3, அதை தீர்க்கும் வழிமுறை 3. இப்படி புரிஞ்சுக்கிட்டு விடை எழுதுங்க. அடுத்தது சிந்தனை வினா. துன்பமின்றி வாழ நாம் கை கொள்ள வேண்டிய நற்பண்புகள் யாவை? நிறைய நற்பண்புகளை நாம கடைபிடிக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு சிலவற்றை வரிசைப்படுத்துவோமா? பொறுமை, சகிப்புத்தன்மை, நேர்மை, பணிவு, கருணை, இரக்கம், காலம் தவறாமை, விழிப்புணர்வு, கடமையை செய்தல், அளவோடு ஆசைப்படுதல், கைத்தொழில் கற்றல், இளமையில் கல்வி, கம்பீரம், சிந்தனையில் தெளிவு, பரந்த மனப்பான்மை. மாணவர்களே, இன்று நாம் நோயும் மருந்தும் என்ற பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பபாய்.